நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். செய்திகளை வாசிப்பதற்காக ரம்யா உலகநாதன். கரூர் மாவட்டம் மாநகராட்சி பகுதியில் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனம் தீபாவளி 2025ஐ முன்னிட்டு 30% வரை சிறப்பு தள்ளுபடியாக வழங்கி வருகிறது. சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் குத்துவிளக்கு ஏற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். கோ ஆப்டெக்ஸ் நிறுவனம் 1935ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு கடந்த 90 ஆண்டுகளாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு கைத்தறி நெசவாளர் முன்னேற்றத்திற்காக உதவும் வகையில் தொடர்ந்து வேலைவாய்ப்பினை வழங்குவதற்காக 30% வரை அரசு சிறப்பு தள்ளுபடி வழங்கி வருகிறது. காஞ்சிபுரம் பட்டுப்புடவைகள், ஆரணி பட்டுப்புடவைகள், சேலம், தஞ்சாவூர் பட்டுப்புடவைகள், அச்சிடப்பட்ட படுக்கை விரிப்புகள், வேட்டிகள், லுங்கிகள், துண்டுகள், ஜமக்காளம் பருத்தி சட்டைகள், லெனன் சட்டைகள் ஆகியவை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு கைத்தறி ரகங்களுக்கு 30% வரை சிறப்பு தள்ளுபடியாக 15/9/2025 முதல் 30/11/2025 வரை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த காலகட்டங்களில் வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து நாட்களும் விடுமுறை இல்லாமல் விற்பனை நிலையம் செயல்படும். அனைவரும் கைத்தறி துணிகளை வாங்கி நெசவாளரை உதவிட வேண்டும் என்று தெரிவித்தனர். மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கதர் வேஷ்டி சட்டையை முதல் விற்பனையை செய்தார். தீபாவளி 2021 சிறப்பு தள்ளுபடியாக அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனம் வட்டியில்லா கடன் வசதி 30% வரையான தள்ளுபடி வழங்குகிறது. கரூர் மாநகராட்சி ஆணையாளர் சுதா, கோடெக்ஸ் மேலாளர் உற்பத்தி மற்றும் பகிர்மான அலுவலர் பாலசுப்பிரமணியன், விற்பனை நிலை மேலாளர் மகேஸ்வரி மற்றும் பணியாளர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்திகளுடன் இணைகிறார் கரூர் மாவட்ட செய்தியாளர் மோகன்ராஜ். வணக்கம்.